எப்போதும் அமைதியாக இருங்கள். பேசாமல் இருந்தால் பிரச்சனை வராது. கடவுள் ஒருவரால் மட்டுமே உங்களுக்கு உதவ முடியும். அவர் மீது பக்தி செலுத்துவதே உண்மையான மகிழ்ச்சி. பிறருக்கு புத்திமதி கூறும் முன் உங்களுக்கு அத்தகுதி இருக்கிறதா என்று ஒருமுறை யோசித்து பாருங்கள். நீங்கள் செய்யும் வேலையை கடவுளுக்கு செலுத்தும் பிரார்த்தனையாக கருதி ஈடுபாடுடன் செய்யுங்கள். எப்போதும் திருப்தியுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். எந்த விஷயத்திலும் நல்லதை மட்டும் காண முயற்சி செய்யுங்கள். எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் காட்டுங்கள். காலத்தை வீணாக்குவது கூடாது. பிறகு ஒரு நாள் பார்க்கலாம் என்று எதையும் தள்ளி போடாதீர்கள். ஸ்ரீ அன்னை.